ஊதிய உயர்வை 30 சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும், ஊதியத்தை குறைத்ததை கண்டித்தும் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் திருவாரூரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்தினர் கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய கோரிக்கைகளாக தமிழக அரசு 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு 16 சதவீதத்திற்கு குறைவான ஊதிய உயர்வு வழங்கிடக்கூடாது என்று ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தத்தை பின்பற்றாமல் தன்னிச்சையாக ஊதிய உயர்வை வழங்கிய EMRI GHS நிர்வாகத்தின் தொழிலாளர் விரோதத்தை நடவடிக்கையை கைவிட்டு 2024, 2025ஆம் ஆண்டிற்கான ஊதிய உயர்வை 30 சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். சட்டவிரோத பணி நீக்கத்திற்கு எதிராக நீதிமன்றங்கள் வழங்கியுள்ள தீர்ப்பின்படி பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு மீண்டும் வேலை வழங்கிட வேண்டும். சட்டவிரோத 12 மணி நேர வேலை நேரத்தை கைவிட்டு 3 ஷிப்ட் முறையை நடைமுறைப்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் வரும் 18ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்தனர். இதில் திருவாரூர் மாவட்ட தலைவர் கல்யாணசுந்தரம் தலைமையில் மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன், மாநில பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், மாநில குழு உறுப்பினர் தேவராஜ், மண்டல செயலாளர் ஆசைத்தம்பி மற்றும் திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வஞ்சிக்காதே. குறைகிறதா, குறைகிறதா? குறைகிறதா, குறைகிறதா? 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு மட்டும் விலைவாசி குறைகிறதா? குறைகிறதா, குறைகிறதா? கேட்கிறதா, கேட்கிறதா? கோரிக்கைகள் நிறைவேறும் வரை விட மாட்டோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். மூச்சு உள்ளவரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். அன்பான தோழர்களே,
திருவாரூர் மாவட்ட விவசாயிகளே, மாணவ
தொழிலாளிகள் நீதிமன்ற ஆணை பிறப்பித்த பிறகும் மீண்டும் அவர்களுக்கு பணி வழங்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கும் GVK நிர்வாகம், அதற்கு துணை போகும் தமிழக அரசையும் கண்டுகொள்ளாத சுகாதாரத்துறையும் இந்த ஆர்ப்பாட்டத்தினாக கண்டிக்கின்றோம். மேலும் இந்த செப்டம்பர் 1 முதல் நடைபெறுகின்ற போராட்டத்திற்கு கண்டன உரையாற்ற மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் பாஸ்கர் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கின்றேன்.
ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் இணைப்பு COIT சார்பாக நடக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது சம்பள உயர்வை அதை ஒப்பந்தமிட்ட தனியார் நிர்வாகத்தையும் கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.